Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி வந்து வெரைட்டி ரைஸில் புளி சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி தான் செய்வோம். தேங்காய் சாதங்கிறது ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ டிஃபன் பாக்ஸுக்கு இதை கொடுத்து அனுப்பலாம். இல்லை வீட்டில் வந்து ஒரு நாள் வந்து எப்பயுமே குழம்பு சாதம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணுவோம்ல, அதில் வந்து ஒரு நாள் தேங்காய் சாதம் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம எப்பயும் வந்து கொஞ்சோண்டு சேர்க்குற மாதிரியே சேர்க்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு வந்து சேர்த்துக்கலாம். இப்போது அதோடையே வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நான் அதோட வந்து என்ன சேர்க்குறேன்னா வந்து கருவேப்பிலையும் ஒரே ஒரு வரமிளகா தான் சேர்க்குறேன். வரமிளகா வந்து நான் பசங்க சாப்பிடுவாங்கன்னு ஒன்றே ஒன்று சேர்க்குறேன். நீங்கள் வந்து பெரியவங்களாக இருந்தால் 2-3 சேர்த்துக்கோங்க. இப்போது கருவேப்பிலை வரமிளகா சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ஆனால் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்து ஓரளவு மீடியமாக வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆகணும்னு இல்லை, ஓரளவு மீடியமாக வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவு மீடியமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் தேங்காய் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கையால் துருவினாலும் ஓகே. நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைச்சேன் தேங்காவை. இப்போது தேங்காய் வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதங்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வச்சா ரொம்ப தேங்காய் வந்து டக்குன்னு கருப்பாயிடும், கருத்து போயிடும். அதனால வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நான் சாதத்தில் உப்பு போட்டு தான் குக்கரில் தான் சாதம் வச்சேன். நீங்கள் வந்து வேணுன்னா கூட பாஸ்மதி ரைஸ் இல்லாட்டி சீரக சம்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் சாதாரணமாக இன்றைக்கி ரைஸ் தான் குக்கரில் தான் வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் குக்கர்லேயே உப்பு சேர்த்துட்டேன். அதனால் இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது தேங்காய் பார்த்திங்கன்னா ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போது ரைஸ் சேர்த்து கிண்டி விட்டுடலாம்.
இப்போது நம்மளோட தேங்காய் சாதம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். என் பொண்ணு வந்து கொத்தமல்லி தழை சாப்பிட மாட்டேங்கிறா, அங்கங்கே எடுத்து வச்சிடுறா. அதனால நான் சட்னியாக அரைச்சி கொடுத்துருவேன் கொத்தமல்லி தலையை. இப்போ நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்கன்னா இதில் கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட தேங்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தேங்காய் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு வந்து துவையல் வச்சு சாப்பிட்லாம், இல்லை இப்போ வறுவல் வச்சு சாப்பிட்லாம், இல்லை கூட்டு கூட வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா வந்து இது சப்புன்னு இருக்கிறதுனால நம்ம என்ன தொட்டுக்க வச்சு சாப்பிட்டாலும் இதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு வெரைட்டி ரைஸ் பண்ணி கொடுத்தா சாப்பிட நல்லாயிருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.